இல்லை, எங்கள் ஜனங்களுக்கு நான் சொல்ல, எங்கள் அப்பா அம்மாக்கோ அம்மாக்கோ தங்கச்சிக்கோ அப்படின்னு சொல்ல, எனக்கே நான் சொல்லிக்கிட்டேன். உயர்கிறவர்கள் உயரட்டும், நிலம் வாங்குறவன் வாங்கட்டும், வீடு கட்டுறவன் கட்டட்டும், நான் உட்காந்தானே இருக்கிறேன், நீ எப்போ இதெல்லாம் செய்ய போகிற அப்படியெல்லாம் கேட்பாங்க. செய்யலாம், இப்படியே உட்காந்துருந்தா என்ன செய்ய முடியும்? அதான் சொல்கிறேனே, அந்த உட்காரத்துல தொந்தரவு இருக்கும். சும்மா விட்டுருமா உங்களை உலகம்? நீ அப்போ காட்டுக்கு போய் உட்காரணுன்னுவாங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்டு தான் உட்காரணும். இதில் இதில் சண்டை போட்டோன்னா உட்கார முடியாது, அங்கே கனெக்ட் டிஸ்கனெக்ட் ஆகிடும். இங்கே கடிந்து கொண்டோன்னா இந்த அப்ஜெக்ஷன்ஸ்க்கு, இந்த ஆட்சேபனைகளுக்கெல்லாம் நம்ம அட்ரஸ் பண்ணோம்னா அங்கே தொடர்பு துண்டிக்கப்பட்டுரும். எங்கே தொடர்பு? உன்னதத்தில் இருக்க தொடர்பு. கனிகள் நிர்பந்திக்கப்படுகிறது பாருங்க, அப்படியே போகும் வாழ்க்கை. ஸ்மூத்தாலாம் போகாது, நம்ம தான் ஸ்மூத் ஆக்கிக்கணும். உள்ளே இருக்குது, பல்ல கடிச்சிட்டு இருக்கிறேன், எல்லாம் இவ்வளோ தூரம் இருக்குது ஆ அப்படிலாம் இருந்தால் என்னாலும் பிரச்சனை இருக்கு இருக்குன்னு அர்த்தம். எனக்கு வரும், என்னாலும் பிரச்சனை இருக்கும். ஒன்று போனால் ஒன்று வந்துன்னு தான் இருக்கும். பிரச்சனைகள் உங்களை பார்த்தாலே ஐயோ இவங்ககிட்ட போனால் பிரச்சனை ஐயான்னு சொல்லிட்டு பிரச்சனை ஓடிடணும். அந்த அளவுக்கு நீங்கள் சமாதானமாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும், சுபாவ கிளைகள் மாறணும். அப்போ எழுஞ்சான், கடிச்சான், குடிச்சான், க வெறிச்சான். அப்போது துர்மார்க்கமான ஒரு தோற்றத்தை கொடுத்து ஜனங்கள்லாம் பயமுறுத்தலாம், நான் யார் தெரியுமா அப்படின்னு. இப்போ அவனை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயம் மோசேக்கு முன்னே இருந்தது. சபையார் அப்படியே நடுங்குனாங்க பார்த்து. அதுக்காக அவர் கர்த்தருக்குள்ளே பயம் வச்சுக்கல, தேவனே அப்படி ஒரு பயப்படுறார். உட்கார பொழுது அந்த பயம் இறங்கணும். கேருபீன்களும் சேராபீன்களும் சேட்டைகளை அப்படியே மறைக்கிறாங்க, சேட்டைகளால் முகத்தை மறைச்சிக்கிறாங்க. ஏன்? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், என் கண்கள் காணுகிறது எம்மாத்திரம். ஐயோ என் தேவன் அவ்வளோ பரிசுத்தர், பரிசுத்தர். த ரெவரன்ஸ், தேவ பயம் இப்படியே சேர்ந்து இருந்தால் தான் உட்காந்து எழுஞ்சிக்கிறப்போ நீங்கள் நடைகள், உங்கள் சுபாவம், உங்கள் உங்கள் உணவு மு முதல் கொண்டு உறக்க முதல் கொண்டு எல்லாம் கர்த்தரே டிசைன் பண்ணுறார். விரும்பினதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் நான் எப்பயும் இறக்கடிட்டேன். ஏதோ உங்கள் வீட்டுக்கு வந்தேன்னா ஏதோ நீங்கள் கொடுக்குறீங்க சாப்பிட்றேன், அவ்வளோதான். இல்லை, முழுசும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக்கொள்ளணும்னு சொல்ல வரேன் நான். அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கலையா, கல்யாணம் ஆகலையா சொல்லுங்கள், எல்லாம் நடந்துச்சு.